திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் திருஞான சம்பந்தரின் வரலாற்று முறைப்படி 128வது பதிகத்தை பார்ப்போம். தலம் திருப்புள்ளமங்கை. ஊர் பெயர் பண்டை நாளில் புள்ளமங்கை என்றும் கோயிற் பெயர் ஆலந்துறை என்றும் வழங்கப்பெற்றது. இன்று ஊர் பெயர் மாறி பசுபதி கோயில் என்று வழங்கப்படுகின்றது. புள்ளமங்கை என்றதற்கேற்ப இப்போதும் கோபுரத்தில் கழுகுகள் இருக்கின்றன. குடமுருட்டி ஆற்றின் கரையில் இந்த திருக்கோயில் இருக்குது. ஆலமரத்தை தலமரமாக கொண்டு விளங்கிய நீர்த்துறை தலம் ஆதலின் இதுக்கு பேர் ஆலந்துறை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அமுதத்தை கடைந்த போது தோன்றிய அந்த விஷத்தை இறைவன் அமுது செய்த இடமாக இதை தலப்புராணத்தில் சொல்லியிருக்காங்க இந்த செய்தி. பிரம்மா பூஜித்த சாப விமோசனம் பெற்றமையால் இந்த சுவாமிக்கு பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்ற ஒரு திருநாமமும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி சப்த மாதர்களில் சாமுண்டி வழிபட்ட ஆலயம் இது. அஷ்டநாகங்களோடு சாமுண்டி தேவி சிவபூசை செய்தபடியால் இங்கு வழிபடுபவர் நாகதோஷங்கள் நீங்க பெறுவதாக ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நாகாபரணத்தை தரிசனம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஜெகதம்பிகையும் தவம் செய்யவே இறைவனும் அவ்வாறே காட்சி அளித்ததாக வரலாறு சொல்லுது. தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது எழுந்த விஷத்தை அருந்திய இடம் இதுவே என்றும் அதனால் தலத்திற்கு ஆலந்துறை என்ற பெயர் வந்தது என்றும் தலபுராணம் குறிப்பிடுது. தேவாரத்திலையும் இப்பெயர் எடுத்து ஆளப்படுறதா நமக்கு தெரியும். திருச்சிற்றம்பலம். இப்போ பதியத்தை பார்க்கலாம். பாலுந்துரு திரளாயின பரமன் பிரமன்தான் போலும் திரளவர் வாழ்த்தரு பொழில் சூழ் புலமங்கை காலந்திரள் அறச்சாடிய கடவுள் இடம் கருதில் ஆலந்துறை தொழுவார் தமை அடையா வினைதானே. மலையான் மகள் கணவன் மலி கடல் சூழ்தரு தன்மை புலையாயின கலைவானிடம் பொழில் சூழ் புலமங்கை கலையார் மலி மறையோர் அவர் கருதி தொழுதேத்த அலையார் புனல் வரு காவிரி ஆலந்துறை அதுவே. கரையார் மிடருடையான் கமழ் கொன்றை சடைமுடிமேல் பொறையார் தரு கங்கை புனல் உடையான் புலமங்கை சிறையார் தரு கலிவண்டரை பொழில் சூழ் திரு ஆலம் துறையான் அவன் அறையார் கழல் தொழுமின் துதி செய்தே. தனியார் மதி அரவினொடு வைத்தான் இடமொய்த்த.
தெம் பணியாய் அவன் அடியார் தொழுதேத்தும் புலமங்கை மணியார் தரு கனகம் அவை வைரத் திரளோடும் அணியார் மணல் அணை காவிரி ஆலந்துறை அதுவே. மெய்தன்னுறும் வினை தீர்வகை தொழுமின் செழுமலரின் கொத்தின் ஒடு சந்தாரகில் கொணர் காவிரி கரைமேல் பொத்தின் இடையாந்தை பல பாடும் புலமங்கை அத்தன் நமையாழ்வானிடமாலந்துறை அதுவே. மண்ணானவன் உலகிற்கொரு மழை ஆனவன் பிழையில் பொன்னானவன் முதலானவன் பொழில் சூழ் புலமங்கை என்னானவன் இசையானவன் இளஞாயிற்றின் சோதி அண்ணானவன் உறையும் இடம் ஆலந்துறை அதுவே. முடியார் தரு சடைமேல் முலை இள வெண்மதி சூடி பொடியாடிய திருமேனியர் பொழில் சூழ் புலமங்கை கடியார் மலர் புனல் கொண்டு தன் கழலே தொழுதேத்தும் அடியார் தமக்கினியானிடமாலந்துறை அதுவே. இலங்கை மணன் முடிதோளிர எழிலார் திருவிரலால் விலங்கல் இடையடர்த்தானிடம் வேதம் பயின்றேத்தி புலன்கள் தமை வென்றார் புகழ் அவர் வாழ் புலமங்கை அலங்கல் மலி சடையானிடம் ஆலந்துறை அதுவே. செறியார் தரு வெள்ளை திருநீற்றின் திருமுண்ட பொறியார் தரு புரிநூல் வரை மார்பன் புலமங்கை வெறியார் தரு கமலத்தயன் மாலும் தனை நாடி அறியா வகை நின்றானிடம் ஆலந்துறை அதுவே. நீதி அறியாதார் அமன் கையரொடு மண்டை போதி அவர் ஓதும் உரை கொள்ளார் புலமங்கை ஆதி அவர் கோயில் திரு ஆலந்துறை தொழுமின் சாதி மிகுவானோர் தொழு தன்மை பெறலாமே. பொந்தின் இடை தேனூறிய பொழில் சூழ் புலமங்கை அம் தன் புனல் வரு காவிரி ஆலந்துறையானை கந்தம் மலி கமழ் காழியுள் கலைஞான சம்பந்தன் சந்தம் மலி பாடல் சொலியாட தவமாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பால்வளை நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு ஆலந்துறைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. பதிகத்தோட பொருள் பார்க்கலாம். திருப்புள்ளமங்கை என்னும் தலத்தில் விளங்கும் ஆலந்துறை கோயிலில் உள்ள இறைவனை நினைந்து வழிபடுபவர்களை வினைகள் அடையாது அப்படிங்கிறாரு. இவ்வுலகில் உடலோடு பிறக்கும் பிறப்பை களைபவனும் கலைகள் பலவற்றை அறிந்த அறிவால் நிறைந்த மறையவர்கள் மனத்தால் கருதி காயத்தால் தொழுது வாயால் ஏத்தி வழிபடுவதும் பொழில் சூழ்ந்ததும் அலைகளோடு கூடி நீர் பெருகி வரும் காவிரி கரைகள் உள்ளதாகிய திருப்புள்ளமங்கை என்னும் தலத்தில் விளங்கும் ஆலந்துறை என்னும் கோயில் இதுவே ஆகும் அப்படிங்கிறாரு. நம்ம காயத்தால் தொழுது வாயால் ஏத்தி வழிபட வேணுங்கிறத இங்கே திருஞான சம்பந்த பெருமான் சொல்கிறாரு.
அதே மாதிரி இந்த தலத்தில் உள்ள ஆலந்துறை என்னும் கோயிலுக்கு சென்று அப்பெருமானது திருவடிகளை துதி செய்து தொழ வேண்டும் அப்படிங்கிறாரு. அடியவர்கள் எமது தொண்டுகளுக்குரியவன் என தொழுது ஏத்துவது திருப்புள்ளமங்கை என்னும் தலத்தில் அமைந்துள்ள ஆலந்துறை கோயில் ஆகும் அப்படிங்கிறாரு. உயிர் உடலை அடுத்ததற்கு காரணமான வினைகள் நீங்கும் வகையில் பெருமானை நீவீர் வணங்குவீர்களாக. ஆலந்துறை கோயிலை உறைவிடமாக கொண்ட தலைவனாகிய சிவபெருமான் நம்மை ஆள்வான் அப்படிங்கிறாரு. பிறவி பிணி நீங்குவதற்கான இடம் அப்படிங்கிறாரு. உயிர்களுக்கு வாழ்முதலாக உள்ளவனும் எனக்கு தலைவனாய் இசை வடிவனாக இருப்பவனும் இளஞாயிற்றின் ஒளியை போன்று ஒளியினனாகிய சிவபெருமான் உறையும் இடம் இந்த இடம் அப்படிங்கிறாரு. மனம் கமழும் மலர்களையும் நீரையும் கொண்டு தன் திருவடிகளை வணங்கி ஏத்தும் அடியார்களுக்கு இனியாய் விளங்கும் சிவபெருமான் விரும்பி உறையும் இடம் இந்த ஆலந்துறை என்னும் கோயிலாகுங்கிறாரு. ஆதியானவனாகிய இறைவனை ஆலந்துறை கோயிலில் சென்று தொழுதால் பல்வேறு பிரிவினராகிய தேவர்கள் தொழும் தன்மையை பெறலாம் அப்படிங்கிறாரு. பதிகத்தோட பலனா என்ன சொல்கிறாரு திருக்கடைக்காப்பில்? காவிரி தென்கரையில் விளங்கும் திருப்புள்ளமங்கை என்னும் தலத்தில் உள்ள ஆலந்துறை கோயிலில் உறையும் இறைவனை மனம் நிறைந்து கமழும் காழிப்பதியில் தோன்றிய கலைநலம் உடைய ஞான சம்பந்தன் பாடிய சந்தம் நிறைந்த இத்திருப்பதிக பாடல்களை ஓதி பரவசமாய் ஆட தவம் கைகூடும் அப்படிங்கிறாரு. ஆலந்துறை என்னும் கோயிலில் உள்ள பெருமானை வணங்கி நாமும் அந்த தவம் கைகூட பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.